பொதுவாக வந்து பாருங்க, மிதுன வீடு ரிஷபத்துக்கு ரெண்டாம் பாவம். ரெண்டாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்கன்னா தன குடும்ப வாக்குஸ்தானம். நாத்தனாருங்க பிரிஞ்சு பத்து வருஷம் ஆகுது, பதிமூணு வருஷம் ஆகுது. இப்ப அவங்க கூட நாங்க ஒரு நல்ல ஒரு நெருக்கமான உறவு முறையில் உண்மை. அதே மாதிரி பத்துல ராகு, தொழில் ஸ்தானத்துல ராகு, தொழில் ஸ்தானத்துல ராகு அப்படின் போது ரிஷபராசி அன்பர்கள் நீங்க தொழில் செய் அப்படின்றாங்க. என்னத்த போய் சொல்லி என்னத்த ஆக போகுது? நானும் நான் தான் சொன்னேனே, நானும் ரிஷபராசி தான், எனக்கும் தொழில் ஸ்தானத்துல தானே ராகு உட்கார்ந்துட்டு இருக்கான் கோச்சார பலன்ல. அப்ப தொழில் Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். சுக்கிர பகவான் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி காலையில ஒன்பது ரெண்டு மணி அளவுல வந்து பாத்தீங்கன்னா ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்படி மிதுனத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய குரு பகவானால நிறைய ராசிகளுக்கு அபரிமிதமான நற்பலன்கள் அப்படின்றது வரதான் போகுது. அந்த விதத்துல ரிஷப ராசி அன்பர்கள் உங்களுக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் வரப்போகுது பார்க்கலாம். பொதுவாக வந்து பாருங்க, மிதுன வீடு ரிஷபத்துக்கு ரெண்டாம் பாவம். ரெண்டாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்கன்னா தன குடும்ப வாக்குஸ்தானம். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ஏற்கனவே குரு பகவான் அமர்ந்திருக்காரு. குரு பகவான் அமர்ந்த ஆரம்பிச்சதுல இருந்தே இப்ப வரைக்கும் ரிஷபத்துக்கு வந்து பாருங்க மே மாசம் பதினாலாம் தேதி தான் பெயர்ச்சி ஆனாரு. அப்பத்துல இருந்து இப்பத்துக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரிஷபத்துக்கு குடும்பம் சார்ந்த ஒரு நற்செய்திகள் அப்படின்றது வரதான் செய்யுது. எங்க நாத்தனாருங்க பிரிஞ்சு பத்து வருஷம் ஆகுது, பதிமூணு வருஷம் ஆகுது. இப்ப அவங்க கூட நாங்க ஒரு நல்ல ஒரு நெருக்கமான உறவு முறையில இருக்கோம். எங்க ஓரோத்தி பிரிஞ்சு பதினஞ்சு வருஷம் ஆகுது. அவங்கள பெரிய பஞ்சாயத்து, அதாவது சொத்து பிரச்சனை பெரிய பஞ்சாயத்துல தான் பிரிஞ்சோம். இப்ப வந்து ஜஸ்ட் பேசிக்கலாம், திரும்பி என்ன பிறக்கவா போறோம், திரும்பி இந்த உறவு முறையெல்லாம் வந்து நம்மளுக்கு கிடைக்கவா போகுது, அதனால நாங்களும் கொஞ்சம் விட்டு கொடுத்தோம், அவங்களும் கொஞ்சம் விட்டு கொடுத்தோம், பேச ஆரம்பிச்சோம். இதெல்லாம் நம்ம விட்டு கொடுக்கல, நம்ம பேச ஆரம்பிக்கலங்க. குரு பகவான் எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா பிரிஞ்சு இருக்க குடும்பத்தை இணைச்சி வைக்கிற வேலையை அவர் செய்வார். அதே மாதிரி இணைஞ்சே இருக்க குடும்பம் விரிசல் பெருசா இருக்குன்னா ஃபெவிகால் போட்டு கிளீனா அதை ஒட்டி கிளீனா வந்து பாத்தீங்கன்னா புதுசு மாதிரி பண்ணி கொடுப்பார். இதுதான் குருனோட கேரக்டர். அந்த விதத்துல ரிஷபராசி அன்பர்களுக்கு குடும்ப குரு இப்ப வரைக்குமே கொஞ்சம் கொஞ்சம் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. ஸ்டில் அடுத்த வருஷம் ஏப்ரல் வரைக்கும் அவர் வந்து சாலிடா இருக்க போறாரு அதே பாவத்துல. அப்ப நிறைய நல்லது செய்ய போறார் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. கொஞ்சம் பொறுத்து இருங்க, நல்லதே நடக்கும். அதுக்கு அடுத்து இப்ப சுக்ரன் பெயர்ச்சி ஆகியிருப்ப ஆகியிருக்கார் பார்த்தீங்களா. இந்த குரு சுக்ரன் இணைவு, அதாவது தேவ குரு அசுர குரு ஒருங்கே இணைஞ்சு என்னத்தை செய்ய போறாங்க அப்படின்னா அவரு குடும்ப ரீதியா சந்தோஷம், மகிழ்ச்சி, நல்ல உறவு அப்படின்றதை ஏற்படுத்துவார். இவரு அது தன குடும்ப வாக்குஸ்தானம் அப்படின்றதுனால தன யோகத்தை பெரிய அளவுல கொடுப்பார். அப்படி பார்த்தா குரு பகவானே பொன்னந்தான், தனப்பிராப்தி ஏற்படுத்துவான். இருந்தாலும் சுக்ரன் கொடுக்குற அளவுக்கு குரு கொடுப்பானா அப்படின்னு குரு கொஞ்சம் கம்மியாக தான் கொடுப்பார். எல்லாத்துலயும் நீதி, நியாயம், நேர்மை, தர்மம், rules, regulations, norms, terms, forms, conditions இப்படி எல்லாமே பார்த்து கொடுக்குறவர் தான் தேவகுரு. ஆனா அசுரகுரு அப்படி கிடையாது. நான் உங்களுக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்ப்பா, நான் அதை பார்க்க மாட்டேன், இதை பார்க்க மாட்டேன், இந்த நீதி, நியாயம், நேர்மை, தர்மம், லொட்டு லொசுக்கு இதெல்லாம் இல்லைப்பா, உனக்கு நான் வந்து நல்லதை கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், நான் வாரி வழங்கிடுவேன். இதுதான் சுக்ரனோட கேரக்டர். புரியுதுங்களா?
அப்ப அந்த விதத்துல சுக்ரன் ரிஷபராசி அன்பர்களுக்கு நிறைய வசதி, வாய்ப்பு, அந்தஸ்து, மரியாதை, கௌரவம் இது எல்லாத்தையும் ஏற்படுத்த போறார். இப்படி நம்ம சொல்லும் போது சிலர் சொல்றது உண்டு, எங்கெங்க ஒன்றும் இது வரைக்கும் நடக்கலைங்க, எங்க பயிற்சி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பது சனி பயிற்சி ஆச்சு, மே மாசம் பதினாலு குரு பயிற்சி ஆச்சு, மே மாசம் பதினெட்டு ராகு கேது பயிற்சி ஆச்சு. ஆரம்பிச்சு ரெண்டு மூணு மாசம் தானங்க ஆகுது, மிச்சம் இன்னும் நிறைய ஆகலல்ல. சனி ரெண்டரை வருஷம் கொடுக்க போறான். இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்கான் ஒரு நாலரை மாசம், புரியுதுங்களா? அதுக்கும் மேல ராகு கேது ஒன்றரை வருஷம் கொடுக்க போறாங்க. குரு பகவான் ஒரு வருஷம் நல்லது செய்ய போறார். இப்ப நீங்க விதைச்ச உடனே மாம்பழத்தை அறுக்கணும்னு நினைக்கிறது நியாயமா? நியாயம் இல்லை இல்லைங்களா? நம்ம ஒரு கொட்டையை விதைச்சு வைக்கிறோம், அது முளைக்கும், மரமாகவும் கா பூக்கும் காய்க்கும், அப்புறம் தானே பழமாகும். அதே மாதிரிதான் பலன்களும். தயவு செஞ்சு காத்துட்டுங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட்ல போடுறீங்க, எங்களோட வாழ்வாதாரம் உயர்தோ இல்லைங்களே இல்லைங்களோ தெரியலைங்க, உங்களோட வாழ்வாதாரம்னா பயங்கரமா உயருதுங்க அப்படின்னு. நாங்கெல்லாம் என்னமோ நேத்து வந்து நேத்து வந்து ஒரு பிளாட்ஃபார்ம்ல இருந்த மாதிரியும் இன்னைக்கு ஒரு பெரிய பங்களா கட்டி ஆடி கார்ல போற மாதிரி ஏன் இப்படி எல்லாம் போடுறீங்க? ஜென்ரலா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரி கேவலமான கமெண்ட்ல ஃபர்ஸ்ட் போடாதீங்க. நாங்க எதுக்கு இதெல்லாம் சொல்றோம்னா, நானும் ரிஷபம் தான், புரியுதுங்களா? அப்ப நாங்க எதுக்கு இதெல்லாம் சொல்றோம் அப்படின்னா, இப்படி இப்படி நேரம் காலம் சந்தர்ப்பம் சூழ்நிலை இருக்கு அப்படின்னா நம்ம பிளான் பண்ணிக்கலாம், நம்ம நம்ம லைஃப்பை பிளான் பண்ணி வாழலாம் அப்படின்றதுக்காக சொல்றோம், புரியுதுங்களா? நீங்கெல்லாம் உயர்றீங்க, நீங்கெல்லாம் பெரிய ஆளா வரீங்க, சேனல்ல டைட்டில் கொடுக்குறீங்க பாருங்க அப்படின்லாம் போடுறீங்க. சேனல் எங்களுதுங்களாங்க, நாங்க இந்த மாதிரி பல சேனல்ல பேசுறோங்க. So don't comment like this. ஒருத்தவங்களை பத்தி தெரியாத கேவலமான கமெண்ட் பண்ணாதீங்க. காரணம் என்ன அப்படின்னா அந்த கர்மா ரிட்டர்ன்ஸ், ஓகேங்களா? ஓகே, எனிவே இது வந்து பாருங்க, இது இந்த அஸ்ட்ராலஜி அப்படின்றது என்னோட ப்ரொஃபஷன் கிடையாது, it's my passion. அப்ப நான் சம்பாதிக்கிறதுக்கு இது இல்லை எனக்கு தொழில், எனக்கு தொழில் மருத்துவ தொழில் அப்படின்னு ஒன்று இருக்கு, புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன், இந்த மாதிரி கேவலமான கமெண்ட் போடக்கூடாது அப்படின்றதுக்காக சொல்றேன். அதுக்கும் மேலே நீங்க கேவலமான கமெண்ட் போட்டால் வெரி ஹாப்பி, போடுங்க, பிரச்சனை இல்லை. பட் பியாண்ட் that வந்து பாருங்க, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயம் கண்டிப்பா சுக்கிர பகவான் கொடுப்பாரார். அவர் நல்லது கொடுப்பாரா அப்படின்னு தாங்க நானும் காத்துட்டு இருக்கேன், நானும் ரிஷபம், புரியுதுங்களா? ஸோ இது ஒரு பெரிய பிளஸ். அதாவது இந்த குரு சுக்கிரன் இணைவு அப்படின்றத என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கஜலட்சுமி யோகம். அந்த பேர்லயே வந்து பாருங்க கஜலட்சுமி யோகம் அப்படின்னு இருக்கு. நம்ம வீட்டு தலைவாசல்ல கூட வந்து பாத்தீங்கன்னா கஜலட்சுமி போட்டோ வந்து பதிக்க சொல்லுவாங்க, கஜலட்சுமி உருவத்தை வைக்க சொல்லுவாங்க. வேற எந்த லட்சுமியும் வெளியே பார்த்த மாதிரி வைக்கக்கூடாது. கஜலட்சுமி மட்டும் பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்றது கஜலட்சுமிக்கு இருக்கு, புரியுதுங்களா? அதனால அப்படி ஒரு யோகம் இருக்கு. அதுக்கும் மேல இப்ப நம்ம ரிஷபத்துக்கு ஒரு நாலரை மாசம் வந்து கொஞ்சம் வந்து சனியினால வரக்கூடிய நற்பலன்கள் வராதுங்க. சனி தான் லாப சனியா உட்கார்ந்துட்டு இருக்கான். அப்ப சனி நம்ம செய்யக்கூடிய தொழில ஒரு அபரிவிதமான லாபத்தை கொடுக்க போறவன். ஆனா அவன் வக்ரகதியில இருக்கிறதுனால அந்த லாபம் அப்படின்றது வராது. ஆனா அந்த பாவம் சார்ந்து நம்மளோட ஆழ் மனசு ஆசை அப்படின்றது பூர்த்தியாகும். எனக்கு கூட தான் ஆசை. நான் வந்து பாருங்க ஒரு பேஷண்ட்டுக்கு இரநூறுபா முந்நூறுபா ஃபீஸ் வாங்குறேன், சில டாக்டர் ஐயாயிரம் ரூபாய் ஃபீஸ் வாங்குறேன். அட நம்மளும் அஞ்சாயிரம் ரூபாய் ஃபீஸ் வாங்குற அளவுக்கு பெரிய ஆள் ஆகணும்ப்பா அப்படின்னு ஆசைப்படுவேன். அந்த மாதிரி எத்தனையோ பேர் அவங்க தொழில் சார்ந்து லாபம் குறித்த ஆசை அப்படின்றது இருக்கும். அதுல ஆயிரம் ஆசை நம்மளுக்கு இருக்குங்க. அதுல ஒரு சிலதை சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது நிறைவேற்றி கொடுப்பார், புரியுதுங்களா? இதுவும் உண்மை.
அதே மாதிரி பத்துல ராகு, தொழில் ஸ்தானத்துல ராகு, தொழில் ஸ்தானத்துல ராகு அப்படின்போது ரிஷபராசி அன்பர்கள் நீங்க தொழில் செய்யாம இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு உங்களுக்கு என்ன தொழில் தெரியுமோ அந்த தொழில் நீங்க செய்யுங்க. ஏன்னா தொழில் ஸ்தான ராகு அப்படின்றது ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தும். இப்படி சொன்னாலும் ஒரு சிலர் என்ன சொல்லிருக்காங்கன்னா பொய் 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 அப்படின்றாங்க. என்னத்த பொய் சொல்லி என்னத்த ஆக போகுது? நானும் நான் தான் சொன்னேனே, நானும் ரிஷபராசி தான், எனக்கும் தொழில் ஸ்தானத்துல தானே ராகு உட்கார்ந்துட்டு இருக்கான் கோச்சார பலன்ல. அப்ப தொழில் ஸ்தானத்துல ராகு உட்கார்ந்துட்டு இருக்குமா போது கண்டிப்பா நம்ம செய்யக்கூடிய தொழில்ல ஒரு பிரம்மாண்டம் அப்படின்றத ஏற்படுத்துவோம். நான் வீட்டுக்குள்ளேயே மூலையிலே உட்காந்து எனக்கு ராகு செய்யணும் ராகு செய்யணும்னு நினைச்சா எப்படி செய்வான்? யோசிச்சு பாருங்க. அதனால நீங்க என்ன வேலை செய்றீங்க அப்படின்னாலும் அந்த வேலையில முழு கான்சென்ட்ரேஷனோட ஃபுல் ஃபிளெட்ஜ்டு எஃபர்ட் போட்டு ஓடுனீங்க அப்படின்னா ரிஷபம் இந்த ரெண்டரை வருஷத்துல நீங்க ஜெயிக்கிறது உறுதி. அனலைஸ் பண்ணிட்டு மட்டும் செய்யுங்க. ஏன்னா லாபத்தை கொடுக்க போறவன் சனி பகவான். லாபத்தை சனி பகவான் கொடுக்க போறதுனால நான் செய்ய எனக்கு தெரியாத ஒரு தொழிலை நான் செய்யறேன் அப்படின் போது உனக்கு இந்த தொழிலே தெரியாதே படுவா, நீ எதுக்கு இந்த தொழிலை செய்யற அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை போட்டு தள்ளிடுவா. அதனால எனக்கு கெப்பாபிலிட்டி இருக்கணும், எனக்கு நாலேஜ் இருக்கணும், நான் வந்து ஃபுல் ஃபிளெட்ஜ் நாலேஜபிள் பர்சனா அந்த வேலையை செய்யற அப்படின் போது சனி உரிய லாபத்தை தந்தே தீருவோம். புரியுதுங்களா? ஆக இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படின்றது ரிஷபராசி என்பவர்களுக்கு ரிஷபம் இந்த ரெண்டரை வருஷமும் உங்களுக்கான வருஷம். இதுல எந்த விதமான மாற்று கருத்தோ இல்லை. நடக்கல நடக்கலன்னா கொஞ்சம் காத்துட்டுருங்க. ரொம்ப சுத்தமா எதுவுமே நடக்கல அப்படின்னா உங்க சுய ஜாதகத்தை பாருங்க. தசநாதன் வலு இழந்து இருக்கலாம். தசநாதன் வலு இழந்து இருந்தாலும் கோச்சார பலன் ஐம்பது சதவீதம் நடந்தே தீரும். புரியுதுங்களா? சரி, இப்ப இது எல்லாமே நான் சொல்லிட்டேன். இப்ப இதுக்கு பரிகாரம் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு இருக்கா அப்படின்னா கண்டிப்பா இருக்குங்க. ரெண்டாம் பாவத்து சுக்கிரன் அப்படின் போது மகாலட்சுமி தாயாரை நம்ம வழிபாடு பண்ணணும். மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்றதுக்கு இருக்கிறதுலே பெஸ்ட் ஸ்லோகம் என்னன்னா மகாலட்சுமி அஷ்டகம். நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீட்டே சுரபூஜிதே சங்கு சக்கர கதா ஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. அஞ்சே நிமிஷத்துல படிச்சிடலாம். இதை மட்டும் படிச்சுட்டு ரிஷபம் நீங்க பாட்டு உங்க வேலையை செய்யுங்க. இது நடக்கல அது நடக்கல, இது போய் அது போய், இது என்ன கமெண்ட் பண்ணி எதுக்கு தேவையில்லாத உங்க டைமை வேஸ்ட் பண்றீங்க? பிடிச்சா பாருங்க, பிடிக்காட்டி ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. புரியுதுங்களா? இதுதான் ரிஷபம் ஓடுறதுக்கான வழி, சாதிக்கிறதுக்கான வழி. யாரையும் கமெண்ட் பண்ணி தேவையில்லாத கமெண்ட் பண்ணி டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். Thank you. இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பொது பலன்கள், கோச்சார பலன்கள் தாங்க நம்ம பார்த்தோம். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, இல்லைங்க நாங்கள் எங்களோட சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும், இது வரைக்கும் பரிசீலனை பண்ணிக்கலைங்க, இல்லைங்க நாங்கள் நிறைய ஜோதிடர்கிட்ட பார்த்துட்டோம், உங்ககிட்டயும் பார்த்துக்கணும்னு ஒரு ஆசை, எப்படியா இருந்தாலும் நாங்கள் வந்து பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, triple nine four three double six zero double six. இந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.